ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள் வணிக வளாகம். கண்ணு பீன்ஸ் எவ்வளோப்பா?
பீன்ஸ் அறுபது ரூபாக்கா.
கிலோ அறுபது. ஆ, அதே விலைக்கு தான் விற்கிது. முள்ளங்கி எவ்வளோங்க?
இருபது ரூபாக்கா கிலோ.
கிலோ இருபது. லேட்டானா
பதினஞ்சு ரூபானா கொடுக்கும்.
பதினஞ்சு ரூபா. ஆ, நாட்டு பச்சை மிளகா எவ்வளோ கண்ணு?
ஆமாங்க. அறுபது ஐம்பதுக்கா.
அறுபது ஐம்பது. அந்த பெரிய பச்சை மிளகா நாற்பது.
நாற்பது ரூபாக்கா.
போயிடுச்சு தானே இப்போ திரும்பியும்?
ஆமாக்கா.
எப்படி இறங்குச்சுப்பா? நூறுரூவாய்க்கு போயிடுச்சு. திரும்பி டக்குன்னு வந்து ஐம்பது ரூபாய்க்கு வந்திருக்கு.
ஒரு நாள் ரெண்டு நாளில் மாறிக்குங்க திரும்பவுமே.
அதான் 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 ஹோல்சேல் மார்க்கெட்டு. எங்கே இன்னும் ரெண்டு தம்பிங்களை காணோம்?
ஒருத்தர் லீவுக்கா, நான் வந்து ரெகுலராக வந்துட்டு இருக்கேன்.
அந் இன்னும் ரெண்டு தம்பி இருக்க மாட்டாங்க.
நான் தாங்க வந்து இது.
ஹோல்சேல் மார்க்கெட்டு ஏற்கனவே வணிக வளாகம் பார்த்துருப்பீங்க. பாருங்கள், விலை கம்மியாக இருக்குது, காய் விலை கம்மியாக இருக்குது. வாங்க. எவ்வளோ தம்பி காய் விலை? ஐம்பது. அவரைக்காய் ஒன்று தான் விலை ஏறி இருக்குது. இது காய் பூராமே விலை கம்மி தான். பாருங்கள், எல்லா காயுமே இருக்குது. அவரைக்காய் ரேட் அதிகமாக இருக்குது. மற்றபடி முள்ளங்கி வந்து கிலோ இருபது தான். இருபது இன்னும் கொஞ்ச நேரத்தில் பதினஞ்சு ரூபாய்க்கு கொடுத்துருவாங்க. மணி இப்போ வந்து மூன்றரை மூணே முக்கால் ஆகுது. மிளகா பாருங்கள் எவ்வளோ குமிச்சு வச்சுருக்காங்க பாருங்கள். பீன்ஸ் கிலோ ஐம்பது ரூபா ஃப்ரெண்ட்ஸ். ஓ, அவரைக்காய் மட்டும் விலை ஏறிக்கிச்சு கொஞ்சம். அவரைக்காய் மட்டும் ரேட் அதிகமாக இருக்குது. பீன்ஸ் மாதிரி விலை குறைஞ்சி போச்சு. ஹோல்சேல் மார்க்கெட்டு. முள்ளங்கி பாருங்கள் அடுக்கி வச்சுருக்காங்க.
வேணுமா? என்ன வேணும்? வேணும்
அவரைக்காய் மட்டும் விலையா இருக்குது. ஏன்னா வேறு எல்லாமே விலை வேறு எல்லாம் விலை கம்மியாக இருந்துச்சு. அவரைக்காய் மட்டும் தான் ரேட் அதிகம். கிலோ ஐம்பது. வணிக வளாகம் ஹோல்சேல் மார்க்கெட்டு பாருங்கள். கத்திரிக்காய் ரேட் ரொம்ப கம்மியாக இருக்குது. வேறு ஹோல்சேல் மார்க்கெட் பாருங்கள். இதெல்லாமே கத்திரிக்காய் தான் பாருங்கள். இல்லை கத்திரிக்காய் மூட்டைகள் தான் வச்சுருக்குறாங்க. தம்பி எவ்வளோ தம்பி கத்திரிக்காய்?
ஐயா இருபது ரூபா. இருபது ரூபா பாஞ்சு ரூபா.
பாஞ்சு ரூபாயா? பாஞ்சு ரூபா.
அவரைக்காய் எவ்வளோ தம்பி?
பீங்காயா பீங்க முப்பது ரூபா.
கிலோ முப்பத்தா. இது குடமிளகா, பாவக்காய், பாவக்காய் எல்லாம் முப்பத்தான்.
அது முப்பது ரூபா. முப்பது ரூபா. முப்பது ரூபா.
கோஸ் எவ்வளோங்க?
இருபது ரூபா.
வெறும் இருபத்தான். அவரைக்காய் சொல்லுங்கள். அவரைக்காய் ஐம்பது. ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், ஹோல்சேல் மார்க்கெட். விலை எல்லாமே கம்மியாக தான் இருக்குது. அக்கா கேரட் எவ்வளோக்கா? முப்பது தானா? பீன்ஸுக்கா? பீன்ஸ் ஐம்பதா? பீட்ரூட்டு முப்பது தான்.